இப்போ நாம் பார்க்கக்கூடியது அசை. அசை அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். தெரியுதா அப்படின்னு தெரியல எனக்கு, இன்னொரு தடவை கீழே எழுதுறேன். அசை. அசை அப்படின்னா முதல்ல என்னன்னு பார்க்கணும். அசை தெரிஞ்சாதான் நாம் அடுத்தடுத்து இந்த செய்யுளை இயற்றுவதோ அல்லது இயற்ற செய்யுளை சரிபார்ப்பதோ முடியும். அதுக்காக நாம் வந்து அசை என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணும். நான் பழைய காணொலியில் சொன்ன எழுத்துகள் சேர்ந்து அசைய தொடங்கும் போது அவை அசை ஆகின்றன அப்படின்னு சொன்னேன். எந்தெந்த எழுத்துகள் சேர்ந்து அசைந்து அசையாகின்றன, எப்படி அசையாகிறது அப்படின்னா, நம்ம நடக்கும்போது வலது கால் இடது கால்னு ரெண்டு கால் சொல்கிறோம்ல, வலது இடதுன்னு சொல்கிறதே தப்பு. வலக்கால் இடக்கால் அப்படி தான் சொல்லணும். வலக்காலை ஒரு தடவை வைக்கிறோம், இடக்காலை ஒரு தடவை வைக்கிறோம். இந்த ரெண்டுத்துக்கும் காலுங்கிறது ஒன்று தான், ஆனால் வெவ்வேறு அந்த காலுக்கு பேர் வைக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் அசைங்கிறது ஒன்று தான். அது அப்படி அசைந்து நடக்க தொடங்குது செய்யுள், அப்போ தான் நடக்க தொடங்க போகிறது. அதுக்காக இதை என்ன பண்ணுறோம், ரெண்டு பேர் வச்சுருக்கோம், நேரசை நிறையசை அப்படின்னு ரெண்டு பேர் வச்சுருக்கோம். நம்ம வலக்கால் வல இடக்கால்னு சொல்கிற மாதிரி, வலக்கை இடக்கைன்னு சொல்கிற மாதிரி ரெண்டு பேர் வச்சுருக்கோம். நேரசை நிறையசைன்னு வச்சுருக்கோம். நேரசை அப்படின்னா என்ன அப்படின்னா, kuril தனித்து. kuril எழுத்து நான் நேற்று சொல்லும்போது சொன்னேன், உயிர்குறில் உயிர்மை kuril. குரில்னா ஒரு மாத்திரை பெற்று வரக்கூடிய எழுத்து. இதில் kuril தனித்து வந்தா பே அப்படின்னு ஒரு எழுத்து வந்திருக்கு, பே. nedil தனித்து வந்தா ஆ. குரிலோடு ஒற்று சேர்ந்து வந்தா. இப்ப பாருங்களேன், kuril தனித்து வரும்போது பே அப்படின்னு வந்திருக்கு, nedil தனித்து வரும்போது ஆ அப்படின்னு வந்திருக்கு. இந்த குறிலும் ஒற்றும் சேர்ந்து வரும்போது பெண் அப்படிங்கிற ஒரு சொல் உண்டாகி இருக்கிறது. நெடிலும் ஒற்றும் சேர்ந்து வரும்போது ஆண். அப்போ பே ஆ பெண் ஆண் அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன அசை? நேரசை. இதில் பாருங்க, அடுத்தது நாம பார்ப்பது நிறையசை. எதெல்லாம் நிறையசையாக வரும் அப்படின்னா, இரு குறிலோ, ரெண்டு kuril சேர்ந்து வந்திருக்கு, க ட ஒவ்வொரு மாத்திரை, இரு குறிலோ ஒரு குறிலும் ஒரு நெடிலும் சேர்ந்தோ, கங்கிறது kuril, டா அப்படிங்கிறது nedil. அப்ப குறிலும் நெடிலும் சேர்ந்தோ, இரு குறிலோடு ஒற்று சேர்ந்தோ க ட இல். அதே மாதிரி kuril ஒரு nedil அதோட ஒற்று சேர்ந்து வந்தா கடாம். இந்த மாதிரி வருவது நிறையசை என்று சொல்லப்படும். இதை நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சாதாரணமாக இது ஆனால் சாதாரணமாக சொல்லக்கூடாது. இது வந்து ஒரு குறுக்கு வழி எப்படிங்கிறத அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் மார்க் மையமாக இருக்கிறதுனால சொல்கிறேன். இந்த நேர்னு எழுதும்போது ஒரு மெய்யெழுத்தும் ஒரு சாதாரண எழுத்தும் வருது பாருங்க. அந்த மாதிரி இந்த நாளையும் பாருங்களேன், ஒரு ஒரு எழுத்து வந்துச்சுன்னா நேர் போட்டுக்கோங்க. இந்த புள்ளி எழுத்துக்கு கணக்கு கிடையாது. இங்கே நே அப்படின்னு வந்ததுன்னா ஒரு எழுத்து வரும்போது நே போட்டுக்கணும். nirai அப்படின்னு வந்ததுன்னா ரெண்டு எழுத்து இருக்கு பாருங்க. கட, கடா, கடல், கடாம் அப்படின்னு வந்ததுன்னா நிறையசை. நான் சொன்ன வெண்பாவின் ஈற்று சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டால் ஏதேனும் ஒன்றினை கொண்டு முடியும் அப்படின்னு சொன்னல, அந்த ஈற்று அசை தான் நேர் அப்படின்னு வந்தா நாள் அப்படின்னு எழுதணும். nirai அப்படின்னு வந்தா மலர் அப்படின்னு எழுதணும். நேர்பு அப்படின்னு வந்தா காசு அப்படின்னு எழுதணும். நிறைவு அப்படின்னு வந்தா பிறப்பு அப்படின்னு எழுதணும். இந்த மாதிரி நாம் நன்றாக அசையை தெரிந்து கொள்ள வேண்டும். அசையை வைத்து தான் நாம் சீர் எழுத ஆரம்பிக்கணும். ஏன்னா வெண்பாவுக்கு நான் சொன்னேன் மாச்சீர், விளச்சீர், காய்ச்சீர் மூன்றும் தான் வரும்னு சொன்னேன். அப்போ அந்த சீர்கள் எப்படி அமைகின்றன அப்படின்னு நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நேரசைன்னா என்ன, நிறையசைன்னா என்ன, ஈற்றசை அப்படின்னா என்னங்கிறத நாம் தெரிந்து வைத்து கொள்ளணும். புரியுதா? நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் அடுத்தடுத்து. ஏன்னா இது பாடம், பாடத்தை வந்து நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்தால் தான் நமக்கு புரியும். மற்றதுன்னா அப்படி எல்லாம் இல்லை, நம்ம வந்து எப்படி வந்தாலும் நம்மளால் படிச்சுக்க முடியும். ஆனால் பாடத்தை வந்து நம்ம தொடர்ந்து படிக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ந்து பாருங்கள். அலகிடுதல் முடிச்சுட்டு அணி இலக்கணம் நம்ம போகணும். நிறைய பாடப்பகுதிகள் இருக்குது. அதனால் நீங்கள் விரைவாக அதை படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? வாழ்த்துகள், நன்றி.